So chess rules நம்ம பார்க்க போறோம். Number one, white moves first. இது white moves first. Second, touch piece or touch move. That means if you want to adjust a piece, இல்ல கேம் ப்ளே பண்ணும்போது பீஸ் நவுந்துருச்சு, இ ஃபோர்ல இருக்க பீஸு மாறி இருக்குனாங்க, எடுத்து திருப்பி இ ஃபோர்ல வைக்கணும். அப்போ அதுக்கு என்ன பண்ணணும்? You should say adjust and put it in the center of the square. Center of the square தான் முக்கியம். தள்ளி வச்சா எங்க இருக்குன்னு தெரியாது. அந்த பிஷப் இ ஃபோர்ல இருக்கா இல்ல எஃப் ஃபோர்ல இருக்கான்னு தெரியாது நமக்கு. அதுக்காக அட்ஜஸ்ட் சொல்லி அந்த பீஸை வைக்கிறீங்க. Next come short castle. It's special move involving two pieces. எது எது? King and rook. King and the rook. King two box, rook two box போனா short castle. King two boxes, rook three box போனா லாங் கேசல். இந்த பக்கம் டிஃபரன்ஸ் புரியுதா? Short castle, long castle. Next pawn promotion தெரியும் இல்லையா? பிளாக் பான் எங்க இருக்கும் முன்னாடி? ஃபர்ஸ்ட் பிளாக் பான் எங்க இருக்கும்? எந்த ரேங்க்ல இருக்கும் black pawn? Karthi, black pawn game ஆடிக்கும்போது எந்த ரேங்க்ல இருக்கும்? விஸ்வா, பிளாக் பான்ஸ் வைப்பீங்கல்ல செஸ் போர்டில், எந்த ரேங்க்ல வைப்பீங்க ஃபர்ஸ்ட்? ஆ, செவன்த் ரேங்க்ல இருக்கும். ஒயிட் பான்ஸ் எதுல இருக்கும்? செகண்ட் ரேங்க்ல இருக்கும். ஒயிட் பான் செகண்ட் ரேங்க்ல வைப்பீங்க, பிளாக் பான் செவன்த் ரேங்க்ல வைப்பீங்க. அந்த seventh rank black pawn, it comes to first rank, that is called pawn promotion. A seven ஒரு பிளாக் பான் இருக்கு வச்சுங்களேன், it is coming to A one. அப்படின்னாக்கா ஏ ஒன் போன அப்புறம் அந்த pawn will not be a pawn. ஒன்னு, you can buy a knight or rook, bishop, இல்லைனா queen. Not all the four. I repeat, not all the four, any of the four, any one of the four. நீங்க என்ன பீஸ் வாங்குவீங்க பான் ப்ரொமோஷன்னாக்கா? விஸ்வின், பான் ப்ரொமோட் பண்ண என்ன பீஸ் வாங்குவீங்க? நைட் வாங்குவீங்களா, ரூக் வாங்குவீங்களா, குயின் வாங்குவீங்களா? குயின் வாங்குவீங்க. Very good. ஆனா நீங்க எப்பவுமே குயின் வாங்கக்கூடாது. If you buy a queen, sometimes it may cause stalemate.
ஸ்டேல்மேட்னா கிங்குக்கு மூவும் கிடையாது, கிங்கு செக்லையும் கிடையாது, அந்த பீஸுக்கு வேற எங்கேயும் மூவ் கிடையாது. That's called stalemate. King செக்ல இருந்து கிங்கு மூவ் பண்ண முடியாம போச்சுனாக்கா that's called checkmate. யார் இருக்கிறா வின் ஆகுங்க. ஒரு ஸ்டேல்மேட்னாக்கா stalemate, king not in danger. அதே சமயம் கிங்குக்கு எஸ்கேப்பும் கிடையாது. அப்போ கிங்குக்கு மூவும் கிடையாது இல்லையா? நீங்க கிங்கை மூவ் பண்ண வைக்கணும் இல்லையா ஆப்போனண்ட்டுக்கு? இப்போ என்கிட்ட கிங்கு மட்டும் இருக்கு, உங்ககிட்ட கிங்கு குயின் இருக்கு. நீங்க என்ன ஜெயிக்கலாம், நீங்க என்ன வின் பண்ணலாம். முடியுமா முடியாதா? தீபரன் என்ன கிறிஸ்டின், எத்தனை முறை வின் பண்ணுவீங்க? அதுக்குள்ள நீங்க சொல்லுங்க. உங்ககிட்ட கிங்கு குயின் இருக்கு, என்கிட்ட கிங்கு மட்டும் இருக்கு. How many moves to take to checkmate me? Karthi, Madras எல்லாம் மறந்தாச்சு. மெட்ராஸ்ல எங்க போனீங்க? ஊரை பக்கமா? ரொம்ப முன்னாச்சு, மெட்ராஸ் கிடையாது. செங்கல்பட்டு தாண்டி ஊரை பக்கம். ஊரை பக்கம் இந்த பக்கமா அந்த பக்கமா? கூடுவாஞ்சேரி சைடு. எங்க உங்க அம்மா காணோம்? கீழே போயிருக்காங்க. சரி. So that's called stalemate. You know what is check? King டேஞ்சர்ல இருந்தா அது பேர் செக். கிங் டேஞ்சர்ல இருந்தா, if my king is in danger, my king is in check. அப்புறம் என்ன பண்ணோம்? செக்கை நான் தவிர்க்க முடியாது. அப்ப என்ன பண்ணும்? செக்குக்கு மறைக்க பார்க்கணும், இல்லை செக் வைக்கிற பீஸை வெட்ட பார்க்கணும், இல்லை கிங்கை மூவ் பண்ண பார்க்கணும். இது மூணு தான் ஆப்ஷன். இது மூணு முடியாத காட்டி செக் பண்ணி வந்துடும். சரியா? ஓகேவா? ரைட்.
ம்.
பதத்தை ஃபோன்ல நிறைய தடவை பார்த்துக்கிறேன்.
ஃபோன் வச்சு பார்த்துருக்கீங்க? அப்படியா?
நைட்டே எல்லாம் சிவன் படம் பார்ப்பேன்.
சிவன் படமா? சூப்பர். நீங்க சிவன் பக்தரா? ம்.
நான் காலையில எழுந்தவுடனே தானம் பண்றேன் வந்துருக்கிறேன்.
சூப்பர். ஆ, போவே இல்லையா? மூணு இல்லை. சரி, இது எடுத்துடா, இந்த காப்பி சாப்பிட்றேன். ஏன் வச்சோம் மறுபடியும் போட? யாருக்கு வேணாம். அந்த அக்கா கொடுத்தோம். அதான் எங்க? அதான் எங்க? அதான்.